அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நேர்மைக்கு கொள்கைக்கு எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க எது உண்மை என்று நம்புறாங்களோ அதை தைரியமா சொல்லுவாங்க பொய்ய விரும்பவே மாட்டாங்க கட்டுப்பாட்டுல இருக்கணும் அப்படின்னு இவங்க விரும்பவே மாட்டாங்க தங்களுக்கு பிடித்த வாழ்க்கையில தங்களுக்கு பிடித்த வழியில செல்லணும் அப்படின்னு இவங்க விரும்புவாங்க புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கு கல்வி ஆன்மீகம் வெளிநாடு போன்றவற்றில் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கு எந்த சூழ்நிலையிலும் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ப கூடியவங்களா இவங்க இருக்காங்க எப்போதுமே சிரிப்புடனும் மற்றவர்களுக்கும் உற்சாகம் அளிக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருக்காங்க சவால்களை சமாளிக்க துணிச்சலா நிற்பாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இவ்வளவு அற்புதமான நட்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமாயிருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்துல வாழ்கிறதே பெரிய விஷயமா விஷயமாயிருக்கு நாங்கள் எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க தனுசு ராசிக்கார நேயர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் மாறப்போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணல் நீரா மறைய போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கை போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பம் மறைய போகுது குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவினர்கள் எல்லாரும் உங்களை தேடி வரப்போறாங்க உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்கமான வாழ்க்கையா மாற போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமா இருக்க போகுது ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாருங்க ஏழாம் இடத்துல குரு சுக்கிரன் அமர்ந்து நம்மளுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கான ஆரம்ப காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க சுக்கிர பகவான் இந்த மாத இருந்து கடகம் ராசிக்கு ராசியில் செவ்வாய் பகவானும் கும்பம் ராசியில் ராகு பகவானும் மீனத்தில் சனி பகவானும் வக்ரமா இருக்காங்க வெளியூர் வெளிநாடுகளில் இருந்து நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது தந்தை வழி உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க எதிர்பாராத செலவுகள் இருக்க போகுது கொஞ்சம் பார்த்து நிதானமா செலவு பண்ணுங்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க எதை தேடுகிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க மனதில் இருந்த கவலைகள் குறைய போகுதுங்க உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க நெருப்பு போன்ற லட்சியம் கொண்டவங்க ஒரு முறை இலக்கை நிர்ணயித்து விட்டா அதை அடைவதை யாராலையும் தடுக்க முடியாது சாகசம் சுகந்திரம் நம்பிக்கை ஆன்மீகம் போன்ற குணங்கள் இவங்கள வில் போன்ற மன உறுதியுடன் செயல்பட வைக்கிறது குரு பகவான் அவர்களின் வாழ்க்கைக்கு புதிய திசையை காற்றாரு கடந்த கால கஷ்டங்களை நீங்கி இந்த அறுபது நாட்கள்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது குரு செவ்வாய் சனி சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் தனுசு ராசியினர்களுக்கு ஆதரவாக இருக்கு குரு பகவான் புதிய பாதையை காற்றாரு கடந்த கால கஷ்டங்களுக்கு வெளிச்சம் தருகிறார் செவ்வாய் உற்சாகத்தையும் வேகத்தையும் அளிக்கிறார் ஆனா கோபத்தை கட்டுப்படுத்தணும் சனி பகவான் உழைப்பை சோதித்தாலும் இறுதியில வெற்றியை தருவாரு சுக்கிரன் நிதி உறவு அழகு நிம்மதி ஆகியவற்றை வழங்குறாரு காதல் வாழ்க்கையில திருமணம் போன்ற நல்ல மாற்றங்கள் ஏற்படும் தனுசு ராசியினர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு பதவி உயர்வு இடமாற்றமல்லா சிறப்பாக அமையும் சுயதொழில் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும் உறவுகளில் நம்பிக்கை வைக்கணுங்க புதிய யோசனைகளை எழுதி வைத்து செயல்படுத்தணுங்க குரு பகவானை நினைத்து ஓம் பிரகதஸ்பதியே நமக என்ற மந்திரத்தை தனமும் சொல்லணுங்க தனுசு ராசியினரின் வாழ்க்கை ஒரு திருப்புமுனையை சந்திக்க இருக்குதுங்க கடந்த கால தடைகள் வழியாக மாறும் பணவரவு அதிகரிக்கும் சொத்துக்கள் வாங்கும் ஆசை நிறைவேறும் பொருளாதார பிரச்சனைகள் தீரும் பங்கு சந்தையில் சிறிய முதலீடு கூட பெரிய லாபத்தை கொடுக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர பகவானுக்கு வெள்ளைப்பூ சாற்றி பால் நெய்வேத்தியம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் குருவின் ஆசிர்வாதத்தால ஆரோக்கியம் மேம்படும் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தத்தில் கவனம் தேவைங்க யோகா மற்றும் தியானம் செய்வது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது யோகா செய்வதன் மூலமாக உங்களுடைய மன அழுத்தம் குறைய போகுது சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் செய்யணுங்க ஆலங்குடி அபத் சகோயேஸ்வரர் கோயிலில் வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யணுங்க திருச்செந்தூர் முருகன் கோவில்ல செவ்வாய்கிழமைகள்ல சிவப்பு நிற ஆடை அணிந்து சிவப்பு நிற பூக்களை சாற்றி வழிபாடு செய்யணுங்க உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் நான்கு ஐந்து ஆறு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை மஞ்சள் சிவப்பு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கடவுள் முருகர் விநாயகர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலருங்க தனுசு ராசி ஆண்களுக்கு நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் வேலை செய்யும் இடங்கள்ல உங்கள் குரலுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும் சொத்து வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு அமையும் சனிக்கிழமைகளில் பிறந்த ஆண்களுக்கு குருவின் ஆசை வாதம் அதிகம் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம் கோபமாக பேசுனா பின்னால்ல வருத்தப்பற நேரிடும் தனுசு ராசி பெண்களுக்கு தன்னம்பிக்கை அழகு ஆற்றல் குடும்ப மகிழ்ச்சி எல்லாம் நிறைவா கிடைக்கும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல அமையும் புதிய நகை ஆட அழகு பொருட்கள் வாங்கி மகிழ போறீங்க அடையாளம் தெரியாத உறவுகளை நீங்க தவிர்ப்பது நல்லது பொறாம கொண்டவர்களை பக்கத்துல சேர்க்க வேண்டாம் தனுசு ராசி மாணவர்களுக்கு மன அமைதி இருக்கும் கவன சிதறல் குறையும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பு அதிகம் வெளிநாட்டில் படிக்க வாய்ப்பு கிடைக்கும் புதிய பாடங்களில் ஆர்வம் ஏற்படும் பிஹெச்டி படிக்கும் மாணவர்களுக்கு பேப்பர்ஸ்ல இருந்தக்கூடிய அரியர்ஸ் எல்லாமே வந்து நீக்கப்படும் தினமும் காலையில சூரியனை பார்த்து ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிவாங்க வாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களுமே காணாம போயிடும் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பெரிய மாற்றம் வரும் வேலையில நெடித்தன்மை ஏற்படும் தாய்நாட்டுக்கு திரும்பும் சூழ்நிலை உருவாகும் குடியுரிமை மற்றும் விசா தொடர்பான சிக்கல்கள் சரியாகும் மனதிற்கு பிடிக்காத சூழ்நிலையில இருந்த சண்டை போக்கெல்லாம் குறைய போகுது பொறுமையா இருங்க தனியார் மற்றும் அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் பழைய திட்டங்களை நிறைவேற்றி பெருமை அடைய போகிறீங்க அரசு அலுவலகங்கள்ல தாமதமான விஷயங்கள் சீக்கிரம் நடக்கும் ஆவணங்கள்ல கையெழுத்து போடும்போது கவனமா இருங்க தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க தங்கம் இரும்பு கல்வி ஆன்மீக பொருட்கள் சிறப்பான நன்மை கொடுக்கும் புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க விவசாயிகளுக்கு மழை சாதகமா இருக்கும் நிலம் வாங்க விற்க நல்ல நேரம் மின்சாரம் மற்றும் இயந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க அரசியல்வாதிகளின் குரல் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெறும் கலைஞர்களுக்கு திறமை பிரகாசிக்கும் வீடியோ வைரலாகும் பொறாமை கொண்டவர்கள் புறக்கணிக்கிறது நல்லது இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு விடிவுகாலம் காலம் வந்துருச்சு குரு விழித்து விட்டார் சனி பகவான் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார் கடின உழைப்பு போடுங்க கண்ணீர் மாறும் கட்டுக்கடங்காத வளர்ச்சிய பார்க்க போறீங்க வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க பசுமாட்டுக்கு உணவு கொடுங்க ஞாயிறு தோடும் மாலை நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களுமே காணாம போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் தனுசு ராசியில் இருப்பவர் இருந்தாலும் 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 பெரியவர்களாக கூலி வேலை பெரிய தொழில் செய்பவர்களா உங்கள் வாழ்வாதாரத்துக்கு தகுந்தார் போல கடவுள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தருவாரு கோபத்தையும் அவசரத்தையும் தவிர்க்கணும் தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ளணும் உத்தியோகத்துல மேலதிகாரி சொல்வதை கேட்டு நடக்கணும் மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்கள்ல தலையிட வேண்டாம் பண விஷயத்தில் உஷாரா இருங்க குருவும் சனி பகவானும் உங்களுக்கு துணை நிற்க போறாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் கூடிய விரைவில் நிறைவேற போகுதுங்க எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் தனுசு ராசியினரே நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள் இந்த மாதம் பேச்சின் இனிமையான காரியம் கைகூட போகுது சுப பலன்கள் ஏற்பட போகுது எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லதுங்க தொழில் வியாபாரம் திருப்தியா நடக்கும் எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும் வாடிக்கையாளர்களை அனுச அதிகரித்து செல்றது நல்லதுங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும் புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம் வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும் உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும் குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும் மற்றவர்கள் ஆலோசனையை கேட்டு உங்கள் நாடி வருபவர்கள் நிறைய பேர் இருக்க போறாங்க உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேரப்போறாங்க பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகுது கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டுங்க தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகிறது அவசியங்க கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும் அயராத உழைப்பால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது கல்வியில திருப்தி உண்டாகும் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளிகூட கூட இடம் கிடையாதுங்க தனுசு ராசிக்காரர்களே உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளிகூட கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தன்னம்பிக்கையுடன் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண போறீங்க எதிர்பாராத செலவு உண்டாக போகுது இரவு பகலாக உழைக்க வேண்டி இருக்கும் அடுத்தவர் வேலையையும் தானே செய்யும் நிலை உருவாகும் எனினும் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் வர வேண்டிய பணம் எழுப்பறியாக இருந்தாலும் உங்க கைக்கு வந்து சேரும் அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருந்து உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் உங்களை தள்ளிட்டு போன உச்சார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும் கல்விக்கான செலவு கூடும் கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் எடுப்பீங்க பல விதத்திலும் பணவரத்து உண்டாகும் ஆனாலும் சுப செலவுகள் அதிகரிக்கும் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப்போ போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து வந்து உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்சார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க அடுத்ததாக நம்முடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினம் சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் வரும் கொடுத்து வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீங்க வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும் உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒருமுறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ நீங்க என்னதான் உங்க வாழ்க்கைய தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க தனுசு ராசிக்காரர்களே நீங்க இந்த மாதம் எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லதுங்க வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் தேவீங்க மற்றவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க பணவரத்து நன்றாக இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்ற போறீங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது வேற வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்கள் மனசில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால கொஞ்சம் மனசை விடாம இருக்க கத்துக்கோங்க வாகனம் வீடு ஆகியவற்றால் செலவு ஏற்படுங்க அச்சப்பட வேண்டாம் குடும்பத்தில் அமைதி குறையலாம் பயப்பட வேண்டாம் குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிகாட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்களெல்லாம் நீங்கும் பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள போறீங்க கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும் அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வரும் அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகள் அடைய போறீங்க மேல் அதிகாரிகளின் மூலமாக நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க இதனால் வரைக்கும் நீங்கள் எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்